வசனம் தேவன் பார்வைக்கு ராஜாவா இருக்கிறவர்களுக்கு தேவன் காட்டுகிற பரிவை காட்டுது. மீதி இருக்கிற 5 வசனம் தேவ பார்வைக்கு சத்ருவா இருக்கிறவனுக்கு தேவன் தருகிற முடிவை குறிக்குது. ஸோ இப்போ நம்ம இங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, யாரு அந்த ராஜா, யாரு அந்த சத்துரு அப்படின்றத பார்க்கணும். இப்போ சங்கீதம் 20ஆம் அதிகாரத்தின் 7ஆம் வசனத்துல பார்த்தோம்னா, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். யாரெல்லாம் அவர்களுடைய ரதங்களை குறித்தும் அவர்களோட குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுறாங்களோ அவங்களா தேவனுக்கு முன்பாக சத்துருக்களா இருக்காங்க. யாரெல்லாம் தேவன் கர்த்தருடைய நாமத்துல மேன்மை பாராட்டுறாங்களோ அவங்க தேவனுக்கு முன்னாடி ராஜாவா இருக்காங்க. இதற்கு 2 உதாரணம் சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுறேன். முதலாவது பார்வோன். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. பார்வோன் பிரதான 600 ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற சகல ரதங்களையும் அவர்கள் எல்லாவற்றின் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான். இவன் எங்க எல்லாரையும் ரதங்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு போறான்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனம் எகிப்திலிருந்து அடிமையிலிருந்து விடுதலையாகி போயிருக்காங்க. அவங்களை திரும்ப எப்படியாவது கொண்டு வந்து அடிமைத்தனத்துல போடணும் அப்படின்னு பார்வோன் தன் ரதங்களை கூட்டிக் கொண்டு போறான். ஒருவேளை பார்வோன் நினைத்திருப்பான், நம்ம கிட்ட இவ்வளவு ரதம் இருக்கு, நம்ம கிட்ட இவ்வளவு வீரர்கள் இருக்காங்க, நம்ம போனா அவங்களை எளிமையா பிடிச்சிடலாம். அவங்க இஸ்ரவேல் ஜனங்கிட்ட என்ன இருக்கு, ஒரே ஒரு வயதான ஒரு ஆளும் அவன் கையில ஒரு கோலும், இதுதான் அவங்க கிட்ட இருக்கு, அவங்களை நம்ம எளிதா பிடிச்சிடலாம்னு ஒருவேளை அவன் மனதுல நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த யுத்தத்துல, அந்த செங்கடல் மத்தியில நடந்த அந்த யுத்தத்துல என்ன முடிவு வந்ததுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பார்வோனின் ரதங்கள் செங்கடல் நடுவுல முறிந்து போனது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களோ மோசேவோ அந்த செங்கடல்ல வட்டாந்தரையில நடந்து போய் அந்த எதிர்கரையில நின்று அவர்கள் மடிந்ததை நிமிர்ந்து நின்று அவங்க பார்த்தாங்க. சோ எதனால மோசேக்கு வெற்றி வந்துச்சு? மோசே கையில அப்படி என்ன இருந்தது? மோசே கிட்ட அப்படி என்ன இருந்தது அப்படின்னா, யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா. சோ இந்த யெகோவா தான் மோசேவின் இடத்துல இருந்தது. ஆபிரகாமுக்கு அறியப்படாத, ஈசாக்குக்கு அறியப்படாத, யாக்கோபுக்கு அறியப்படாத ஒரு நாமம் யெகோவா என்ற நாமம் மோசேவின் இடத்துல இருந்தது. அது நிமித்தமா தான் அந்த நாமம் மோசேவின் இடத்துல இருந்தது நிமித்தமா தான் அந்த செங்கடல் யுத்தத்துல அத்தனை ரதங்கள் வந்தும் மோசேவும் இஸ்ரவேல் ஜனங்களும் அங்க வெற்றி சிறந்தாங்க. இதுதான் இந்த வாசிச்ச சங்கீதம் 20ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனம் சொல்லுது. அந்த 7ஆம் வசனத்தையும் 8ஆம் வசனத்தையும் நான் இணைத்து சொல்றேன். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம், எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
நம்ம யாரெல்லாம் தேவனுடைய நாமத்துல நாம மேன்மை பாராட்டுறோமோ அவங்க எல்லாம் நம்ம எழுந்து நிமிர்ந்து நிற்போம். இரண்டாவது உதாரணம் எல்லாருக்கும் தெரிந்ததான கோலியாத் தாவீது. அது ஒரு வசனமாவே இருக்கு. 1 சாமுவேல் 17:45 அது ஒரு வசனமாவே இருக்கு. தாவீது கோலியாத்தை பார்த்து சொல்றான். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன். கோலியாத் தனது இருக்கிற பலத்தினாலும், அவனை பத்தி சொல்லும் போது அவன் ரொம்ப ஹைட்டா இருப்பான், ரொம்ப பலசாலியா இருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ அவனுக்கு இருக்கிற பலத்தினாலும் அந்த பட்டய பலத்தினாலும் அவன் இந்த யுத்தத்துக்கு வரான். ஆனா தாவீதோ சேனைகளின் கர்த்தர் அந்த நாமத்தோட அந்த யுத்தத்திற்கு போனான். அதன் முடிவும் நம்ம எல்லாருக்குமே தெரிந்ததான முடிவுதான். ஒரு சின்ன கவன்ல ஒரு கல்லை எடுத்து அடிக்கிறான் கோலியாத், முகங்குப்புற விழுறான். சோ எப்படி ஒரு சின்ன கல்லு பட்டு அவன் முகங்குப்புற விழ முடியும்? இந்த 21ஆம் அதிகாரத்தின் நம்ம வாசிச்ச 21ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனம், அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நாணேற்றி அவர்கள் முகத்திற்கு நேரே விடுகிறீர். எப்போ கோலியாத் தன்னுடைய பட்டய பலத்தால அவன் அந்த போர்க்களத்துக்கு வந்தானோ அப்பவே அவன் தேவன் பார்வைக்கு சத்துருவா இருப்பான். சத்துருவா இருக்கிறவனுக்கு தேவன் அவர் இலக்காக வைத்து அவருடைய அம்பை நாணேற்றி முகத்திற்கு நேராக விடுகிறேன். நான் விசுவாசிக்கிறேன், தாவீது எறிந்த கல் கோலியாத் மேல படுவதற்கு முன்பதாக தேவன் நாணேற்றி வைத்திருந்த அந்த அம்பு போய் கோலியாத் மேல பட்டு இருக்கும். அது நிமித்தமா தான் அவன் சாய்ந்திருப்பான் என்று நான் விசுவாசிக்கிறேன். சோ இந்த மாதிரி பல உதாரணங்கள் எங்கெல்லாம் தன் சுய பலத்தினால ஒரு காரியம் மேற்கொள்றாங்களோ அந்த இடத்துல விழுந்து போறாங்க. யாரெல்லாம் தேவ நாமத்தோடு ஒரு காரியங்கள் செய்யறாங்களோ அவங்களாம் நிமிர்ந்து நிற்கிறாங்க. இன்றைய தினத்துல சபைக்கு கடந்து வந்திருக்கிற நாம, கிறிஸ்தவர்களா இருக்கிற நாம, கிறிஸ்துவோட பிழைத்த நாம, கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம எதை குறித்து மேன்மை பாராட்டுறோம்? எதை குறித்து பெருமை பாராட்டுறோம்? நம் ரதங்களை குறித்தா, நம் குதிரைகளை குறித்தா, நம் பணத்தை குறித்தா, நம் பதவிகளை குறித்தா, நம் படிப்பை குறித்தா, நம் பட்டத்தை குறித்தா, எதை குறித்து நாம் பெருமை பாராட்டுவோம்? நாம் இவைகளை குறித்து தான் பெருமை பாராட்டுறவர்களா இருப்போம்னு சொன்னா தேவனுக்கு முன்பதாக சத்துருவா இருப்போம். தேவனுக்கு முன்பதாக தெய்வ பார்வைக்கு சத்துருவா இருக்கிறவர்களுக்கு வருகிற முடிவு அந்த 5 வசனம். அது இந்த காலை வேளையில நான் சொல்ல விரும்பல, அது நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. ஒருவேளை நம்ம இவைகளை குறித்தெல்லாம் பெருமை பாராட்டாம நம்மளை அழைத்த, நம்மளை நடத்தின, நம்மளை தாங்கின, நம்மளை சுமந்த, நம்மளை தப்புவித்த, நமக்காய் மரித்த, நமக்காய் வரப்போகிற அந்த கிறிஸ்து இயேசு என்னும் நாமத்துல நாம மேன்மை பாராட்டுவோம், பெருமை பாராட்டுவோம் இருப்போம்னு சொன்னா இப்ப சொல்ல போற ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில வரும். இந்த காலை வேளையில நான் ஒன்னொன்னா சொல்றேன், ஆமென்னு சொல்லி அதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. இது 21ஆம் அதிகாரத்துல இருக்கிற முதல் 7 வசனம் தான். தாவீது வாழ்ந்து வந்து சொல்லுகிற வாக்குத்தத்தமா இது இருக்கு. நம்ம தேவ நாமத்துல பெருமை பாராட்டுறவங்களா இருந்தோம்னா மகிழ்ச்சியா இருப்போம். முதல் இது மகிழ்ச்சியா இருப்போம். ரெண்டாவது, நம்மளோட விண்ணப்பத்தை அவர் ஒருபோதும் தள்ள மாட்டார். அடுத்து நம்ம ஆயுசு நாளுக்கு இருப்போம், அவருக்கு நமக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயுசை கொடுப்பாரு. ஆசீர்வாதங்கள், அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? ஒரு உத்தம ஆசீர்வாதம், நித்திய ஆசீர்வாதம், உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாது இருப்போம். இவைகள் எல்லாம் நம்ம தேவ நாமத்துல நம்ம மகிமை பாராட்டணும்னு சொன்னா இவைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த தினத்துல ஒரு கேள்வியோட இந்த வார்த்தையை நிறைவு செய்யறேன். நம்ம தேவன் பார்வைக்கு சத்துருவா இருக்குமா, ராஜாவா இருக்குமா? நான் திரும்பவும் சொல்றேன், நம்ம தேவனுடைய பார்வைக்கு ராஜாவா இருக்குமா, சத்துருவா இருக்குமா? இந்த கேள்வியோட இந்த வார்த்தையை நான் நிறைவு செய்கிறேன். இந்த ஒரு நல்ல வாய்ப்புக்காக போதகரையும் என்னை விதமாய் வளர்த்து ஆவிக்குள் நடத்தின ஈவினிங் சர்வீஸ்க்கும் தூதர்களுக்கும் என்னுடைய தேவ நாமத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி.